முருகப்பெருமானின் அருளை பரிபூரணமாகப் பெறும் அந்த 5 ராசிகளைப் பற்றிய விவரங்கள் இதோ. ஜோதிட சாஸ்திரப்படி செவ்வாயின் அம்சம் கொண்டவர்களும் முருகனின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் அவரின் விசேஷ அருளுக்கு பாத்திரமானவர்கள். அந்த 5 ராசிகள்: 1. மேஷம் மேஷாம். மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான். முருகப்பெருமான் செவ்வாய் கிரகத்தின் அதிபதி என்பதால் மேஷ ராசிக்காரர்களுக்கு முருகனின் அருள் எப்போதும் துணை நிற்கும். இவர்கள் துணிச்சலும் தலைமை பண்பும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இரண்டாவது விருச்சிகம் விருச்சிகம். விருச்சிக ராசிக்கும் அதிபதி செவ்வாய்தான். இந்த ராசியில் பிறந்தவர்கள் முருகனை வழிபடுவதன் மூலம் தங்களின் இன்னல்களை வென்று வாழ்வில் பெரும் முன்னேற்றத்தை காண்பார்கள். எதிரிகளை வெல்லும் ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. 3. கடகம் கடகாம். கடக ராசிக்காரர்களுக்கு முருகப்பெருமான் மன உறுதியையும் தைரியத்தையும் வழங்குவதாக கூறப்படுகிறது. சந்திரனை அதிபதியாக கொண்ட இவர்கள் முருகனை வழிபடும்போது எதையும் எதிர்கொள்ளும் மனப்பக்குவத்தை பெறுவார்கள். 4. சிம்மம் சிம்மாம். சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசியினருக்கு முருகனின் ஜோதி அம்சம் அதிக ஆற்றலை தரும். சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றியவர் என்பதால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு முருகனின் அருள் ஆளுமை திறனை மேம்படுத்தும். 5. தனுசு தானூசு. குரு பகவானை தலைவராக கொண்ட தனுசு ராசியினர் முருகனை ஞான பண்டிதனாக வழிபடுவது சிறப்பு. தனுசு ராசியின் அறிவாற்றலுக்கும் தேடலுக்கும் முருகனின் அருள் பெரும் பலமாக இருக்கும். வழிபட வேண்டிய முக்கிய நாட்கள்: செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள், சஷ்டி திதி, விரதம் இருக்க உகந்த காலம், கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானின் நட்சத்திரம். ஓம் சரவணபவ.